வண்டி எடுத்து வண்டி எடுத்து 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 வண்டி.
யார் இந்த முட்டைய?
வண்டி
முன்ன எதுவுமே இல்லை சார், நம்பரே இல்லை சார்.
ரேணுகா தேவிங்கிறது யாருமா?
என் ஃப்ரெண்டு.
மரியாதையா பேசுங்க, புரியுங்களா? சார்னு பேசுங்க.
என்ன சார், உங்களை எதுக்கு நான் சார்னு பேசணும்?
சார் கொஞ்சம் வேலையா இருக்கேன் சார். அது இது வண்டி பிடிச்சா சார் உங்களை திமிரு திமிரு பேச்சு பேசுறாங்க. நான் வண்டியை பிடிங்க, நான் ஆஃபீஸ் அனுப்புறேன் சார். பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா ஃபைன் இருக்கு.
அதுக்கு அவங்க தான் கேளு, ஓனர் தான் நீங்க கேட்கணும். என்ன கேட்டா என்ன?
நீங்க தானே இப்ப வண்டி வச்சுனுக்கிறீங்க.
நான் வச்சிருந்தா அவங்க என்ன நம்பி தான் கொடுத்தாங்க.
நான்
மேல கை வச்சனா அவ்வளவுதான் உனக்கு.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
ஏய் மாப்ள, ஒரு என் பொண்ணு இருந்தா உனக்கு சின்ன பொண்ணு கட்டி கொடுத்துருக்கேன்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு
இதான் பிடிச்சாப்பா விட்டுருவோமா நம்ம? ஆ ஆ வச்சு வாங்கணும்ல.
சார் சார் கொஞ்சம் வண்டி.
இந்த வார்த்தை இவங்க பேசினா நான் கொடுத்துருப்பேன்.
அது அன்பா கேட்டா
அவரை கேளுங்க மேடம், அவர் அங்கதான் இருந்தாரு. இவங்க என்ன திமிரு பேச்சு பேசுறாங்க தெரியுமா?
பெரிய லம்பாடி பொம்பளையா இருப்பா போல இருக்கு.
ஏய் நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க? ஓவர் மாதிரி நீ பேசாத. நீ பண்ணிட்டு இருக்காத. நீ தாண்டி இதுக்கு காரணம். யாரு என்ன தெரியும்? எனக்கு என்ன தெரியும்?
பஞ்சாயத்து வைங்க.
ஏய் அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
ஹாய் கைஸ், நம்ம Nagai three sixty men's open பண்ணி இதோட ரெண்டு வருஷம் முடிஞ்சிருச்சு. நம்ம அதோட அப்ப ஆனுவல் டேவா இப்ப நம்ம ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று கொடுக்க போறோம். டோட்டலா பர்மனன்ட் ஆஃபர் நமக்கு உங்களுக்காக நம்ம கொடுக்க போறோம். So Nagai three sixty men's visit பண்ணுங்க. கலெக்ஷன்லாம் சும்மா வேற லெவல்ல போட்டிருக்கோம். சோ நம்ம ஷாப் எங்க இருக்குன்னு சொன்னீங்கன்னா நீங்க கூகுள்ல Nagai three sixty men's Karaikal type பண்ணாலே போதும், உங்களுக்கு லொகேஷன்ல கொண்டு வந்து விட்டுரும். So Nagai three sixty men's visit பண்ணி பாருங்க. ஆஃபர்ல கலெக்ஷன் அள்ளிட்டு போங்க. வண்டி வண்டி எடுத்து வண்டி எடுத்து எடுத்து.
யார் இந்த முட்டைய?
நம்பர் பிளேட் யாரு இப்போ கரெக்டாக பாரு. எத்தனை
இங்க பாருங்க சார், புது நம்பருக்கு பிளேட்டை போட்டு ஏமாத்துறாங்க.
வண்டி
முன்ன எதுவுமே இல்லை சார், நம்பரே இல்லை சார். டிஎன் ஜீரோ செவன் அந்த வண்டி தான் சார்.
யார் நீங்க ஃபர்ஸ்ட்? நீங்க யார்ப்பா ஃபர்ஸ்ட்? நீங்க யார்ப்பா ஃபர்ஸ்ட்?
அவியெல்லாம் சிபிஐல பெரிய ஆபீசர்ல.
என்ன வண்டியை நிறுத்தி நிப்பாட்டி வச்சு என்னமோ எழுதிட்டு இருக்கீங்க? யார் நீங்க?
ஏங்க இது யார் வண்டி? உங்க வண்டி தானா? உங்க வண்டியா?
என் வண்டி தான். என்ன இப்போ அதுக்கு?
உங்க வண்டியா?
யார் ஃபர்ஸ்ட்?
ரேணுகா தேவிங்கிறது யாருமா?
அது நான் இல்ல, எங்க அண்ணன் சங்கி மங்கி.
என் ஃப்ரெண்டு.
மரியாதையா பேசுங்க, புரியுங்களா?
என்ன மரியாதையா பேசுறாங்க?
சார்னு பேசுங்க.
என்ன சார், உங்களை எதுக்கு நான் சார்னு பேசணும்? உங்களை எதுக்கு நான் சார்னு பேசணும்?
உனக்கெல்லாம் எதுக்குடா ரெஸ்பெக்ட்? பொறம்போக்கு.
குறுக்குல வந்து வண்டி விடுறீங்க. நேரம் நான்
குறுக்குல வந்து வண்டி விடுறா, குறுக்குல குத்துறோம். குறுக்குல வண்டி வண்டி வந்து டியூ டியூ கட்டாம ஓட்டிட்டு இருக்கீங்க.
குத்தி பாரு.
ஏன் வண்டி பணம் கட்டாம நாலு மாசம் டியூ பெண்டிங்.
மாசம் டியூ கட்டல உங்களுக்கு தெரியுமா?
எடுத்து காட்டுங்க, உங்கள்ட்ட எடுத்து காட்டுங்க.
நீ வந்து குறுக்குல வந்து வண்டி விடுவியா?
உன் பிறகு நான் உன் இஷ்டத்துக்கு அமுக்குவியா நீ?
இது என்ன நியாயமா இருக்கு?
டியூ கட்டல ஃபோர் மந்த்.
ஏய், இது என்ன அநியாயமா இருக்கு?
பத்தாயிரத்தி நானூறு ரூபா பில்லு. பத்தாயிரத்தி நானூறு ரூபா பில்லு.
சரி
கட்டுங்க. சரி சரிண்ணா, வண்டி வண்டி சாவி எடுங்க சார்.
கையை வாங்குற குறுக்குல எடுத்து வந்து வண்டியை விடுற.
ஏய், இவங்க என்னடா சரியான ராட்சசி பொம்பளையா இருக்கும் போல கூடாது.
பண்ணுவீங்களா?
ராட்சசி பொம்பளையா இருக்கும் போல கூடாது.
ஆபீஸ்ல இருந்து போன் வந்துருச்சு.
வண்டி எல்லாம் டிவிலாம் கரெக்டா தான் கட்டிடுது. நீங்க சும்மாவே சொல்லிட்டு இருக்கீங்க.
சார் கொஞ்சம் வேலையா இருக்கேன் சார். அது இது வண்டி பிடிச்சா சார் உங்களை திமிரு திமிர் பேச்சு பேசுறாங்க. நான் வண்டியை பிடிங்க, நான் ஆஃபீஸ் அனுப்புறேன் சார்.
புது நம்பர் பிளேட் வச்சு பிளேனா ஓட்டுனுக்குறாங்க.
இது என் ஃப்ரெண்டோட வண்டி. நீங்க என்ன இப்ப பிரச்சனை உங்களுக்கு? என்ன சொல்லணும்? இப்ப யார் வரணும்? என்ன பண்ணணும் இப்ப உங்களுக்கு?
இங்க பாருங்க வண்டி இந்த அந்த இடத்துல சைன்
ஓவரா பண்றீங்க. அதெல்லாம் பண்ண முடியாது. என் ஃப்ரெண்டோட வண்டி அது, நான் எப்படி சைன் பண்ண முடியும்?
ஓ ஃப்ரெண்டோட வண்டியா?
ஆமா.
அதனால தான் ஓசில ஓட்டுறவங்களுக்கு
ஓசுல ஓசுல ஓட்டுறவங்களுக்குலாம் அப்படிதான்டா. நீ என்ன பண்ண?
அதுக்காக நீங்க குறுக்குல வந்து வண்டியை விடுவீங்க, உந்து உந்து கையை கால் உடைக்கணும்.
ஃப்ரெண்டுக்கு ஃபோன் பண்ணுங்க.
எடுத்து எடு வண்டி வண்டி எடு வண்டி எடு வண்டி எடுத்து.
இரு இரு, வண்டியில கை வைக்காத. எதுக்கு வண்டியில கை வைக்கிற?
நவரு நவரு நவருங்க.
குடு, இப்படி சாவி கொடு நீ முதல்ல.
அம்மா யாரை வர சொல்ல போறீங்க?
ஃபோன் பண்ணி அவங்கள வர சொல்றேன். ஃப்ரெண்டு தான், வண்டிக்கு ஓனர் தான் வர சொல்லணும்.
இங்க பாருங்க, பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா ஃபைன் இருக்கு.
ஆமா, அதுக்கு அவங்க தான் கேளு, ஓனர் தான் நீங்க கேட்கணும். என்ன கேட்டா என்ன அர்த்தம்?
நீங்க தானே இப்ப வண்டி வச்சுனுக்குறீங்க.
நான் வச்சிருந்தா
நான்
ஓனரே நீங்க
அவங்க என்ன நம்பி தான் கொடுத்தாங்க. மேல கை வச்சேன்னா அவ்வளவுதான் உனக்கு.
நறுக்கி எறிஞ்சு புடுவேண்டி.
புயல் மாதிரி வந்து கொண்டிருக்கிறார் மாஸ்டர் புல்லட் பாண்டி.
மரியாதை கெட்டு போயிடும் ராஸ்கல்.
ஓனரை வந்து
மேல கை வைக்கிற அறிவு இல்ல உனக்கு.
நல்ல குடும்பத்துல பிறந்த எந்த ஆம்பளைங்களும் பொம்பளைங்க மேல கை வைக்க மாட்டாங்க.
ஆனா நான் அப்படி இல்லடே.
ஓனரை வந்து மேல இப்ப நோட்டை தான் வச்சேன், பரவாயில்ல.
வா, போடா எப்படிக்கா.
நல்லா ஆனா ஓசிலே எல்லாம் சு- சுத்துறாங்கடா வண்டி வாங்கி சுத்திக்கிட்டு.
உனக்கு என்ன எங்க வலிக்குது உனக்கு?
யாரோ ஒருத்தவங்க வந்து பெட்ரோல் போட போறாங்க.
உனக்கு என்ன வலிக்குது? ஓசில நாங்க சுத்துறோம் சுத்தல.
அது இத்தனைக்கு அத்தனை இத்தனைக்கு இது ஓசு வண்டி.
அதெல்லாம் உனக்கு தேவையா? உனக்கு டிவி கட்டணும், அதை பத்தி தான் நீ பேசணும். தேவையில்லாம பேசிட்டு இருக்காத.
ஃபோன் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க.
ஆல்ரெடி இது ஓசு வண்டி வேற.
ஆமா.
போன் அடிமா டக்குன்னு டிவி கட்டுமா, நான் கிளம்புறோம்.
ஏய் இருடா, வச்சிருந்தா இருக்கேன்.
ஆ.
ஆ மரியாதையா பேசுங்க.
நீ மரியாதை பேசுடா முதல்ல.
ஓசுல வண்டி எடுத்தாதான் வண்டி ஓட்ட தெரியுது இல்ல, பணம் கட்டணும்.
மரியாதை நீ நடந்துக்கிட்டியா?
என்ன தலைவரா?
நடந்துக்கலன்னு என்ன கேக்குற?
வண்டி ஓட்ட தெரியுது, ஆனா பணம் கட்ட தெரிய மாட்டேது. ஆ ஆ
அவங்க வந்தா ஓனர் வந்தா தெரிஞ்சிடும் பணம் கட்டினாங்களா கட்டல. அது வரைக்கும் வாயை மூடுங்க மரியாதையா.
ஆ வண் ஆமா அதானே அவர் தலைவர் கரெக்டா பேசுறாரு.
இருந்தாலும் நான் கரெக்டாக சொல்லுவேன்.
நீ கரெக்டா ஜென்டில்மேன்.
ஆம்பளைக்கெல்லாம் ஆம்பளைக்கெல்லாம் ஜென்டில்மேன் மாதிரி பேசுவேன்.
ஆமா ஆமா.
சைக்கிளுக்கெல்லாம் டியூ கட்டணுங்கிறாரு. சைக்கிளுக்கெல்லாம் டியூ கட்டணுங்கிறாரு.
மச்சான் யாரா இவனுங்க? எங்கிருந்துடா வந்துக்கிறானுங்க?
சைக்கிளுக்கு நான் டியூ கட்ட மாட்டேன்.
எல்லாமே பேசுறானுங்க அவனுங்க.
கொடுங்க கொடுங்க.
ஊர்ல வந்து வண்டியை விடுறானுங்க.
கொண்டா கொண்டா போனை கொடுங்க.
போனை ஒழுங்கா பேசு, தூக்கிட்டு ஓடுற போறேன். போனை ஒழுங்கா பேசு, தூக்கிட்டு ஓடுற போறேன்.
மேடம் வணக்கம் மேடம்.
ஹலோ.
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 வண்டி வண்டி டியூ கட்டாம வந்து வண்டியை ம- மடக்கிட்டோம். வந்து நீங்க பேமெண்ட்டை கட்டிட்டு நீங்க வண்டி எடுத்துட்டு போங்க.
சார் நான் ஒழுங்கா தான் சார் கட்டிக்கிட்டு இருந்தேன். என் ஃப்ரெண்டுக்குன்னு சொல்லி கொடுத்தேன் சார் நானு.
அதெல்லாம் தெரியாம நான் வண்டி எடுத்துட்டு போய் நீங்க ஆபீஸ்ல வந்து பேசுவீங்க எதா இருந்தாலும்.
சார் சார் நான் கட்டிடுறோம் சார். நான் வந்து அவள்கிட்ட பேச
அதெல்லாம் தெரியாம ஆபீஸ் நீங்க வாங்க. அந்த துர்கா துர்கா தேவி லைன்ல தான் இருக்காங்க, வாங்க நீங்க பேசிக்கிறேன்.
சரிங்க.
ஏய் பேக் எடுத்து வெளியே போடுறேன். அவங்க பேக் எடுத்து பேக் பேக் எடுத்து வெளியே போடு. புடி பேக் எடுத்து வெளியே போ. வண்டி சார் போடு. அண்ணே வாங்க எடு வண்டி எடுத்து ஆபீஸ்ல விடு. வண்டி எடுத்து ஆபீஸ்ல விடு, ஆபீஸ்ல விடு.
கேட்டா ஏய் மாப்பிள, ஒரு என் பொண்ணு இருந்தா உனக்கு சின்ன பொண்ணு கட்டி கொடுத்துருப்பியா?
ஆ எடு. ஆ.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு
இதான் பிடிச்சாப்பா விட்டுருமா நம்ம? ஆ ஆ வச்சு வாங்கணும்ல. ஓசுல வண்டி எடுத்துட்டு வந்துட்டா விட்டுருமா நாம? எடு ஆ எடு எடு வண்டி எடு. ஆ ஆ சரி, நீ தள்ளிட்டு போய் வண்டி ஸ்டார்ட் ஆகலையா? தலைவர் ஆபீஸ்ல விடு போ, ஆபீஸ்ல விடு போ. வண்டி ஆபீஸ் ஆபீஸ்ல விடு, ஆபீஸ்ல விடு. விட்டுட்டு டக்குனு வா, விட்டு டக்குனு வா. ஆ ஆ ஆமா அது நீ தலைவர் வண்டி நீ பஞ்சாயத்து பேசி விடு, ஓரமா பேசி விடு தலைவர் பஞ்சாயத்து.
அப்படியே கை தாங்கலாம் தள்ளி போய்.
ஆ அவ்வளோதான். ஆ அதெல்லாம் தெரியாதுங்க நம்மளுக்கு.
Five minutes later.
வண்டி டியூ கட்டாம ஓட்டினா விட்டுருவோம்.
தப்பு அது. என் சைக்கிளே நான் டியூ கட்டலாம் குடுத்துருவேன். சைக்கிளே நான் டியூ கட்டலாம் குடுத்துருவேன்.
ஆ தலைவர் அவன் சைக்கிள் டியூ கட்டிருக்கா இல்லையா?
கட்டிக்கிறேன்.
கட்டிட்டியா? அவரு கட்டிட்டாரு. ஆ இங்க பாருங்க, நீங்க தானா? அம்மா நீங்க தானா?
இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
இங்க பாருங்க.
ஏன் பைத்தியம் இப்படி பண்ணிட்டு இருக்க? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லணும்ல நீனு.
சொல்லிட்டே இருக்கும் போது தான் வண்டி எடுத்துட்டு அந்த பையன் போயிட்டு இருக்கான், அந்த இருக்கான். என்ன பண்ண சொல்றேன்?
ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க?
இல்ல இல்ல அம்மா அம்மா உங்க பேர் தானா? அம்மா தேவி தேவி பிரியா நீங்க தானா?
ஆமா, அதான் ஃபோன் பண்ண உனக்கு.
அம்மா தேவி பிரியா நீங்க தானா?
நான் அவரு தான் கால் பண்ணேன்.
ஆமா சார், நான் தான் சார்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பத்தாயிரத்தி ஐநூறுரூவா ஃபைன் இருக்குமா, ஓகேங்களா? ஆல்ரெடி நாலு மாதம் டியூ பெண்டிங்கில் இருந்திருக்கு, கரெக்டா? நாலு மாதம் டியூ பெண்டிங்கில் இருந்திருக்கு. மேற்கொண்டு வண்டி ஓட்டுனதுக்கு ஒரு நாலாயிரத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூவா பெனால்ட்டி விழுந்துருக்கு. சரிதா? அமௌண்ட்டு பேமெண்ட்டை கட்டிட்டு வண்டி எடுத்துங்க. ஆஃபீஸில் வந்து வண்டி எடுத்துங்க.
வண்டி விட்றாங்க எடுக்காதன்னு தாண்டி உன்னை சொன்னேன். இப்படி கொண்டாந்து என்ன மாட்டி விட்டியே.
வேகமா வந்துட்டே இருக்கா, கூட்டி எடுத்துட்டு வந்து வண்டி விடுறாங்க.
சார் பாவம்னு சொல்லிட்டு விட்டு போயிருப்பாரு.
அவங்க என்ன திமிர் பேசி பேசுறாங்க தெரியுமா? அவங்க இந்த வார்த்தை இவங்க பேசினா நான் கொடுத்துருப்பேன்.
சார் கொஞ்சம் வண்டி
இந்த வார்த்தை இவங்க பேசினா நான் கொடுத்துருப்பேன்.
Please sir.
அது அன்பா கேட்டா
அவரை கேளுங்க, மணி நேரம் அவர் அங்கதான் இருந்தாரு. இவங்க என்ன திமிர் பேசி பேசுறாங்க தெரியுமா? வண்டி எல்லாம் கொடுக்க முடியாதுங்க.
சார் கொஞ்சம் ப்ளீஸ் சார்.
சரி விட்றா வண்டியை தரேன். விடுங்க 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 விடுங்க. வந்து வண்டியை டோட்டலா Cease பண்ணிடு. வண்டியை டோட்டலா Cease பண்ணிடு. அது என்ன பின்னாடி நம்பர் பிளேட்டு ஒண்ணு இல்லாம திருட்டுத்தனமா ஓட்டிட்டு இருக்கீங்க நீங்க.
என்ன என்ன தெரியும்? நீங்க நீங்க வண்டி பிடிக்க வரீங்களா?
அவரு
எங்களை பார்த்தா குடிக்கிற மாதிரி தெரியுது. எங்களை பார்த்தா குடிக்கிற மாதிரி தெரியுது.
இவர் ரொம்ப டீசெண்டா இருக்கிறாரு. காவா ஓரத்துல கஞ்சா அடிக்கிற மாதிரியே இருக்கிறாரு.
எனக்கு தெரியுமா?
தெரியாத
பாதி லூசு வண்டி வண்டி ஓட்ட தெரியாம தான் ரோட்ல
சார் சார் சார்
புடிங்க, பேனா புடிங்க, புடிங்க, சைன் போடுங்க, வண்டியை Cease பண்ணுங்க.
சொல்லவே இல்ல ஒரு வார்த்தை கூட.
ஏ போடி பைத்தியம்.
இவரு ஆர்டிஓ ஆர்டிஓல போயிட்டு நம்பர் பிளேட் ஆர்டிஓல சொல்லு. சைன் போட்டீங்களா இல்லையா? போடுங்க. சாரிங்க.
Sir sir please sir.
Sorry sorry, எனக்கு இங்க எனக்கு டைம் இல்ல. வண்டி எடு நீ, டைம் இல்ல. அங்க வண்டி ஷோரூம்ல விட்டியா இல்லையா? கொண்டா. அவங்க அவங்க என்ன பேச்சு பேசுறாங்க தெரியுமா?
நான் மன்னிப்பு கேக்குறேன்.
என்ன பேசுறாங்க?
ஏய் நீ என்னடி நினைச்சிட்டு இருக்க?
லூசு மாதிரி நீ பேசாத.
லூசு மாதிரி நீ பண்ணிட்டு இருக்காத. நீ தாண்டி இதுக்கு யாரு என்னன்னு தெரியாம எனக்கு என்ன தெரியும்?
பஞ்சாயத்து வைங்க. நீங்க எங்கன்னா பஞ்சாயத்து வைங்க.
ஏய், அங்கிட்டு போய் விளையாடுங்கப்பா.
யாரு என்னன்னு எனக்கு தெரியுமா? குறுக்க எடுத்து வந்து வண்டியை விடுறாங்க.
பண்றது இதே தெரியல.
எப்படி தெரியும்?
ஆ ஆ ஆ ஆ சரி, வண்டி எடு, வண்டி எடு, வண்டி எடு. அம்மா, கை ஒண்ணு. இங்க பாருங்க, வண்டியை Cease பண்ணிட்டோம், வண்டியை Cease பண்ணிட்டோம்.
அந்த பொண்ணுக்காக நான் மன்னிப்பு கேட்டேன்.
பெனால்டி எத்தனை நாள் கட்டாம இருந்தீங்க?
நாலு மாசம் கட்டாத.
ஆ, நாலு மாசம் ஏன் கட்டல பெனால்டி?
சார் நான் கட்டிடுறேன் சார் சீக்கிரம்.
இதெல்லாம் என் ஃப்ரெண்டு வண்டி, தூக்கிட்டு போங்க.
பைத்தியம் மாதிரி பண்ணிட்டு
வண்டியை கேட்கும் போது வண்டியை கேட்கும் போது அவங்க என்னம்மா சொன்னாங்க? வண்டியை கேட்கும் போது அவங்க என்னம்மா சொன்னாங்க?
வண்டி சார், வண்டி வச்சு வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்கோம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, வண்டி கேட்கும் போது இவங்க என்னம்மா சொன்னாங்க? இது என் ஃப்ரெண்டு வண்டி தான், வேணா தூக்கிட்டு போங்கன்னு அவங்க தான் சொன்னாங்க. அதான்
அதெல்லாம் சொல்லவே இல்ல, அதெல்லாம் சொல்லவே இல்ல.
நீ செய்வடா, நீ செய்வடா, உன் முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியுதுடா.
வண்டி எப்படி பேசணும்னு தெரியல.
சொல்லவே இல்லடி நானு. அந்த மாதிரி கூட்டிட்டு போங்கலாம் நான் சொல்லவே இல்ல.
உனக்கு எப்படி பேசணும்னு தெரியலையா
அவன் போய்
அவங்க இங்க பாருங்க, அவங்க சொன்னாங்க.
வந்துட்டு எப்படி பேச
இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க, அவளே அவ அவளே சரியான திருடி, அவ எங்க வந்து வண்டியை திருடான்னு தெரியல அப்படின்னு சொல்லி அவங்க சொன்னாங்க. அவங்க
அட பாவி சண்டாளா.
ஏன் நீங்க பொய் சொல்றதெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத, சரியா?
சொல்லவே இல்லடி.
அதுக்கு தான் என் வண்டி நீ எடுத்தியா?
சரி, நீ வண்டி எடு, வண்டி
பண்ணிட்டு இருக்க. இதே உனக்கு ரொம்ப ஓவரா தெரியலடி. ஏய், என்னால டிவி கட்ட முடியாது, நீ பாரு. என்னடி இப்படி பண்ணிட்டு இருக்க நீ? இதே உனக்கு கொஞ்சம் ஓவரா தெரியல. நீ எதுக்கு என் வண்டியை வாங்கிட்டு வந்த?
உனக்கு கொஞ்சம்
எதுக்கு வாங்கிட்டு வந்த? உனக்கு அறிவு இருக்கா? உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
ஏய், என்ன குறுகுறுன்னு பாக்குற?
என்கிட்ட சொன்னியா நீ ஒரு வார்த்தை?
நான் எதுக்கு சொல்லணும்?
என்கிட்ட சொன்னியா? என்கிட்ட சொல்லினா அவனுங்க நான் பேசிருப்பேன்ல.
தேவையில்லாத சிக்கல்ல கொண்டு விட்டடி நீ.
நான் பேசிருப்பேன்ல.
பண்ணிட்டு இருக்க நீ?
அவங்களால நான் பேசிருப்பேன்ல.
ஒரு நாள் ரெண்டு நாள் தான் வண்டி டெய்லி எடுத்தே போனா எப்படி ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்க நீ?
வந்து வண்டி விடுறான்? என்ன பண்ண அம்மா, எதுக்கு அசிங்கமா இல்ல?
உனக்கு அசிங்கமா இல்லையா? உனக்கு அசிங்கமா இல்லையா?
சொன்னியா சொன்னியா நீ?
எப்படி பேசணும்னு தெரியலையா? சார்ஜ் எப்படி பேசணும்?